கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நகோமி, ரூத்து அப்படி ரெண்டு பெண்களை குறித்து பார்க்குறோம். அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தாங்க. வறுமை அவங்களுடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டது. பெரிய இழப்புகள், கணவனை இழந்த பெண் ரூத்து, பிள்ளைகளை இழந்த ஒரு தாய் நகோமி. ஆனால் அவர்களிடத்துல இருந்த ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. அதனால தான் ரூத் என்ன பண்ணலைன்னா, நகோமி கிட்ட ஒன்றுமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது கூட, நகோமி கடைசி காலத்தில் ஒருவேளை கஞ்சிக்கு எங்கேயா வழி இருக்கிற இடம் பார்த்து நான் என்னுடைய சொந்த ஊருக்கே போகிறேன் அப்படின்னு போனவளை கூட விடாதபடி பின்தொடர்ந்து அந்த அம்மா கூட இருக்க ஆசைப்பட்டது. மாமியாரை விரும்புகிற ஒரு மருமகளை பார்க்குற ரொம்ப ரேர் தானே. ஆனால் மாமியாரை விரும்புகிற ஒரு மருமகளாக அந்த ரூத்துவை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி அனுபவங்களை இன்றைக்கி கிறிஸ்தவ குடும்பங்களை எவ்வளோ பார்க்க முடியுது? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே வந்து நிறைய பேருக்கு ஒரு சில மாமியார்னு சொன்னால் அவங்க எப்போவுமே மருமகளுக்கு எதிராக இருக்கிறவங்க அப்படிங்கிற. அதே மாதிரி தாய்ங்கிறவள்ள அவங்க மகளுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க. மாமனார்னா எதிரானவர், தகப்பனா பாசமானவர், அப்பா பாசமானவர் தான், அம்மா பாசமுள்ளவங்க தான். அந்த நம்பிக்கைகள்லாம் அந்த உணர்வுகள்லையும் நம்ம உறுதியாக இருக்கணும். அதே நேரத்தில் மாமனார்கள் எல்லாரும் நம்ம அப்பா மாதிரி கிடையாது, ரொம்ப மோசமானவங்க. மாமியார்கள் எல்லாரும் நம்ம அம்மா மாதிரி கிடையாது, எல்லாரும் மோசமானவங்க. அந்த விதமான ஒரு கன்சீவ்டு ஐடியா மைண்டில் இருந்துன்னா நம்ம கிறிஸ்தவர்கள் அதை எடுத்து போட்டணும். மாமியார்கள் சில நேரத்தில் வந்து சரியான புரிந்து கொள்வது இல்லாதபடிக்கு நம்முடைய பிள்ளை நமக்குத்தான் அதிகமான சொந்தம், அதனால் பிள்ளை திருமணமானாலும் பிள்ளை மேலே நமக்கு அதிகாரம் உரிமை இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க. அதை அவங்க புரிந்து கொள்வதில் குறைவு. அதனால எல்லாரும் அவ்விதமாக இருக்கிறது இல்லை. சில நேரங்களில் வந்து எளிதாக மாமியார் இடத்துல ஏன் பிரச்சனை ஏற்படுதுன்னு சொன்னால், மாமியார் இடத்துல ஒரு சிறு குறைவை பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணிடுறோம், மாமியாரெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் நம்முடைய தாயிடத்துல கூட இதை மாதிரிப்பட்ட குறைகள் நிறைய இருந்திருக்கு. ஆனால் நாம் அதை பெருசாக எடுக்கலைன்னா நாம் அவருடைய பிள்ளைகள். அப்போது நம்ம மாமியார் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு பிரியமில்லாமல் போகிறவல்ல, அவங்கள வந்து உடனடியாக அவங்கள வந்து வெறுக்கப்படுகளுடைய லிஸ்ட்டில் சேர்க்காதபடிக்கு நம்முடைய தாயை கொஞ்சம் நினைவு கூறணும். நம்முடைய தாயே நம்முடைய சகோதரருடைய மனைவி இந்த விதமாக பார்த்தா எப்படி இருக்கும்? நம்முடைய தாயை நம்முடைய சகோதரருடைய மனைவி நாம் இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தா எப்படி இருக்கும்? பெரும்பாலும் பாருங்கள், நிறைய பேர் வந்து அவங்க மாமியாரை எதிர்ப்பாங்க. அதே நேரத்தில் அவருடைய சகோதரனுடைய மனைவியை பற்றி குத்தம் சொல்லுவாங்க, அவங்க அம்மாவை வந்து சரியாக இது பண்ணலைன்னு. அப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம்னா, மாமியாரும் அதாவது நம்முடைய கணவருடைய தாயார், அப்போது நீங்கள் வந்து அவங்கள்ட்டத்தில் வந்து ஒரு அதிருப்தியை பார்க்குற வேளை, ஒரு சோர்வுக்குரிய காரியத்தை பார்க்குற வேளை, ஒரு வெறுப்புக்குரிய காரியத்தை பார்க்கும் பொழுது ஒருவேளை சில குறைபாடுகள் இருந்தாலும் உடனடியாக அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணிடக்கூடாது.
கொஞ்சம் நம்முடைய தாயை நினைவு கூறணும். நம்முடைய தாய் இதுபோல் சில குறைபாடுகள் உள்ளவர்கள் தான். அவர்களும் பெர்ஃபெக்ட் கிடையாது. ஆனால் அவர்களை நம்ம நேசிக்கிறோம் பாருங்கள். அவங்க நம்மை கண்டித்த பொழுதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டோம். அவங்க நம்மை குறித்து சில வேளை கோவப்பட்ட பொழுதெல்லாம் ஏற்றுக்கிட்டோம். அவங்க சில வேளை நம்ம மேலே அதிருப்தியாக சொன்னாலும் ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா தாய். ஆனால் மாமியார் அது மாதிரி சொன்னால் உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி போயிடுறோம். எனவே இந்த மைண்ட் செட்டை நம்ம வந்து பார்க்கணும். அதுபோலத்தான் நிறைய மாமியார்கள் வந்து மகளை பார்க்கிற பார்வை ஒன்று, மருமகளை பார்க்கிற பார்வை ஒன்று. மகள் என்ன தப்பு பண்ணாலும் மகளுங்கிற பாசம் வேலை செய்யும். ஆனால் மருமகள் ஒரு தப்பு செஞ்சாலும் உடனடியாக இதெல்லாம் ஒரு பொண்ணாக எந்த ஊர்லேருந்து வந்துன்னு தெரில, இந்த மாதிரி ஒரு பொண்ணு என் மகனுக்கு அமைஞ்சிருக்கு பாரு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்குவாங்க. உங்கள் மருமகளை குறித்து நீங்கள் அதிருப்தியாக உணர்வதற்கு சில காரியங்கள் இருக்கலாம். எல்லாரும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பெர்ஃபெக்டாக இருக்க முடியாது. மருமகள் இயற்கையிலேயே வந்து அவங்களுக்கு இயற்கையாக மகளிடத்திலிருந்து கிடைக்க வேண்டிய உரிமை நீங்கள் பறிக்க போகிறீங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பொதுவாக மாமியார்களுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய மகன் மேல் நமக்கு இருக்கின்றதான ஒரு இணைப்பை துண்டிக்க போகிறாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆக இது ஒரு எண்ணங்கள் இருக்கிற வேளையிலும் மாமியார்கள் வந்து மருமகளுடைய சிறு தவறுகள் குறைவுகளெல்லாம் வந்து நம்ம சிந்திக்கும் பொழுது நம்முடைய மகளை யோசிக்கணும். நம்முடைய மகளும் ஒருவேளை இன்னொரு குடும்பத்தில் மருமகளாக போயிருக்கலாம். அங்கே நாம் இந்த மகளை நடத்துகிறது போல் அந்த நம்முடைய மகளை அவர்கள் நடத்தினால் நம்ம என்ன சொல்லுவோம்? எப்பொழுதுமே நம்முடைய மகள் சொல்லுகிறதா நமக்கு நியாயமாக தெரியும், மருமகள் சொல்லுகிறதெல்லாம் அநியாயமாக தெரியும். எனவே மாமியார்கள் தங்களுடைய மருமகள் சம்பந்தமான விஷயங்கள் வருகிற பொழுது குறை நிறைகள் இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய மகளை நினைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மகள் இதுபோல் ஒரு தவறு செய்தால், உங்கள் மகள் இதுபோல் ஒரு குறைவுபட்டால் நீங்கள் எப்படி அதை பார்ப்பீர்கள்? எப்படி தள்ளி விடுவீர்களா? வெறுத்து விடுவீர்களா? வாய்க்கு வந்து அப்படி திட்டி விடுவீர்களா? இல்லையே, பிள்ளை என்கிற பாசம் இருக்கும். அப்போது வேதம் என்ன சொல்லுன்னா, உன்னில் அன்பாக இருக்கிறது போல பிறரிடத்தில் அன்பாக இரு. அதை நீங்கள் உட்பிட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் மகளிடத்தில் அன்பாக இருக்கிறது போல உங்கள் மருமகளிடத்தில் அன்பாக இருங்கள். மருமகள்களே, உங்கள் தாயிடத்தில் அன்பாக இருக்கிறது போல உங்கள் மாமியாரிடத்தில் அன்பாக இருங்கள். இந்த சிந்தனை ஓட்டம் இருந்தால் நிறைய பிரச்சனை குறைஞ்சிரும். அவ்விதமாக இல்லாதபடி ஒவ்வொரு குறைவுகளையும் நம்ம ஒரு பெரிய பாயிண்டாக நினைக்கிறதுனால பெரிய பிரச்சனை ஏற்படும். எனவே கர்த்தருக்குள் ஒருவர் நேசித்து வாழும்படியாக மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.